பாமகவில் முக்கிய முகமாக இருந்து வரும் வழக்கறிஞர் பாலுவை பதவியிலிருந்து நீக்கி அதிரடி காட்டியிருக்கிறார் பாமக நிறுவன தலைவர் மருத்துவர் ராமதாஸ். அன்புமணிக்கும் ராமதாசுக்கும் இடையேயான மோதல் நீரு பூத்த நெருப்பாக தொடர்ந்து வரும் நிலையில் பாலுவின் பதவி பறிப்பு தொண்டர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாலு வகித்த பதவியில் புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கும் நபர் விமர்சனத்தையும் வைத்துள்ளார். தைலாபுரம் தோட்டத்தில் இன்று நடந்தவை குறித்து பார்க்கலாம். பாட்டாளி மக்கள் கட்சியில் நிறுவன தலைவர் மருத்துவர் ராமதாசுக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் இடையே மோதல் போக்கு நீடித்து வருகிறது. இன்று நாளை சமாதானம் எட்டிவிடும் என்று நிர்வாகிகள் எதிர்பார்த்து காத்திருக்கும் நிலையில் பிரச்சினை தீர்ந்தபாடில்லை. ராமதாஸ் ஒருபுறம் மாவட்ட நிர்வாகிகளை நீக்கி புதிய நிர்வாகிகளை நியமனம் செய்து வந்தால் மறுபுறம் நீக்கப்பட்டவர்கள் தொடர்வார்கள் என்று அறிக்கை வெளியிட்டு வருகிறார் அன்புமணி ராமதாஸ். இந்நிலையில் பாமகவின் மாநில பொருளாளர் திலகபாமா நீக்கப்பட்டு சையத் மன்சூரை நியமனம் செய்து ராமதாஸ் உத்தரவிட்டிருந்தார். தொடர்ந்து இன்றைய தினம் பாமக மாநில துணைத் தலைவராக உள்ள திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் ரவிராஜ் நியமிக்கப்பட்டுள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ள முப்பத்து நான்கு அமைப்புகளில் சமூக நீதி பேரவை அமைப்பு பிரதான அமைப்பாக செயல்பட்டு வருகிறது. இந்த அமைப்பின் மாநில தலைவராக பாமக வழக்கறிஞர் பாலு பதவி வகித்து வந்த நிலையில் அவரை நீக்கிவிட்டு புதிய நபரை நியமித்துள்ளார் ராமதாஸ். ஆம், சமூக நீதி பேரவையின் தலைவர் பதவியிலிருந்து வழக்கறிஞர் பாலு நீக்கப்பட்டு வழக்கறிஞர் வி எஸ் கோபு என்பவர் நியமிக்கப்பட்டுள்ளார். பாமகவில் முக்கிய முகமாக அறியப்படும் பாலுவின் பதவி பறிக்கப்பட்டுள்ளது தொண்டர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தைலாபுரத்தில் மருத்துவர் ராமதாஸை சந்தித்த பின் சமூக நீதி பேரவை தலைவர் பொறுப்பினை பெற்று வந்த வழக்கறிஞர் கோபு பாலு செய்யாமல் விட்ட அனைத்து பணிகளையும் பாமகவில் தான் செய்ய இருப்பதாக தெரிவித்தார். அதோடு பாமகவில் நிறுவனர் ராமதாஸ் நியமிக்கும் பொறுப்புகள் தான் செல்லும் என்றவர் அன்புமணி ராமதாஸை ராமதாஸ் நியமித்த செயல் தலைவர் பொறுப்பிலேயே பார்ப்பதாக தெரிவித்துள்ளார். முதற்கட்டமாக தன்னோடு நெருக்கமாக இருக்கும் பாலு அன்புமணியோடும் நெருக்கம் காட்டி வருவதால் ராமதாஸ் இந்த நடவடிக்கையை எடுத்ததாக கூறப்படுகிறது. மூத்த வழக்கறிஞரான பாலு பாமகவில் நீண்ட காலமாகவே பயணித்து வருகிறார். குறிப்பாக பாமக தரப்பு வழக்கறிஞராக இருக்கும் இவர் கட்சி சார்ந்த பிரச்சினைகளை தாண்டி கட்சி தொடுக்கும் முக்கிய வழக்குகளுக்கு வாதாடி இருக்கிறார். அதோடு விவாதங்களில் பங்கேற்று புள்ளி விவரங்களோடு பேசக்கூடியவர். பாமகவின் ஊடக முகமாகவும் அறியப்பட்டவராக இருந்தார். முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஜெயங்கொண்டம் தொகுதியில் போட்டியிட்டு தொன்னூற்று நான்காயிரம் வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார் பாலு. கட்சியில் அன்புமணிக்கு நெருக்கமானவர்களை நீக்கி வரும் ராமதாஸ் இப்போது பாலுவையும் நீக்கியிருப்பது பேசுபொருளாக மாறியிருக்கிறது.